எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. பெருமாளுக்கே உரிய திருவோண நட்சத்திரத்துல வருகிற இந்த தை அமாவாசை, அதுலயும் வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த தை அமாவாசையில எந்த மாதிரியான காரியங்களை நாம செய்யலாம், தை அமாவாசைங்கிறது நல்ல நாளா இல்ல இந்த மாதிரியான நாட்கள்ல நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை செய்யறப்ப நம்ம குடும்பத்துல வளர்ச்சியை காண முடியுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே பூமி தன்னை மட்டும் சுத்தி வராம சூரியனையும் சுத்தி வர்றதுனாலதான் நமக்கு எல்லோருக்குமே தெரியக்கூடிய விஷயம்தான். இப்படி சுத்தி வர்றப்ப நடுவுல நிலவு வர்ற சமயம் சூரிய ஒளி இந்த நிலவு மேல படுறதில்ல. இதைத்தான் நாம அமாவாசைன்னு சொல்றோம். ஆனா இந்த அமாவாசைனால பலரும் நல்ல நாளா பாக்குறது கிடையாது. மேலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாளா தான் பாக்குறாங்க. அமாவாசை நல்ல நாளா இல்ல எந்த மாதிரியான நாளுங்கிறதையும் நம்ம பார்த்தரலாம். வாழ்க்கையில நமக்கு நல்ல வாழ்க்கைக்கு வழிவகுக்கக்கூடிய செய்யற வகையில நாம எந்த காரியங்களை செஞ்சா இந்த அமாவாசை நாளையும் நாம காரிய வெற்றி அடையக்கூடிய நாளா பார்க்கலாங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மேலும் தை அமாவாசையில மகாயால அமாவாசைன்னு சொல்லப்படுற இந்த நாட்கள்ல தன்னுடைய சந்ததிகளை சந்திக்கிறதுக்காக பித்ருலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு வரக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்முடனே தங்கியிருந்து நாம செய்யற வழிபாடுகளையும் தான தர்மங்களையும் ஏற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரிதான் தை அமாவாசை நாள்ல நமக்கு ஆசி வழங்கிட்டு மீண்டும் பித்ருலோகம் திரும்புவாங்கன்னு சொல்லப்படுது. பித்ருலோகத்துக்கு திரும்பி செல்ற நம்முடைய முன்னோர்களோட மனதை குளிர செஞ்சு அவங்களோட ஆசைகளை நாம பெறறதுக்கும் பித்ரு தோஷம் மாதிரி பலவிதமான தோஷங்களையும் பாவங்களை இருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற நாளாதான் இந்த தை அமாவாசை பார்க்கப்படுது. இந்த நாளை தவற விடாம பித்ருக்கள் வழிபாட்டை மேற்கொண்டு வர்றது நல்லதுன்னு பார்க்கப்படுது. இந்த தை அமாவாசை நாள்ல எந்த நேரத்துல நாம வழிபாடு செஞ்சா பித்ருக்களோட ஆசைகளை பெறலாங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். மேலும் அமாவாசைன்னு சொல்லப்படுறது முன்னோர் வழிபாட்டுக்குரிய மிகச்சிறந்த நாளாக தான் பார்க்கப்படுது. அதுலயுமே இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை மாதிரி முக்கிய அமாவாசை நாட்கள்ல நாம செய்யற தர்ப்பணம், தானம், படையல், வழிபாடு இது எல்லாமே பித்ருக்கு நேரடியா சென்று சேருங்கிறது தான் ஐதீகம். இதனாலதான் இந்த முக்கியமான அமாவாசை நாட்களை விரதம் இருந்து நம்முடைய பித்ருக்கடனை முறையா நிறைவேற்றினா பித்ருக்கள் நம்முடைய வழிபாடுகளை அவங்களே நேரடியா ஏத்துக்கிட்டு நமக்கு ஆசை வழங்குவாங்கன்னு சொல்றாங்க. இதனால நம்முடைய நீண்ட நாள் மனக்குறைகளும் வேண்டுதல்களும் நிறைவேறணும்னு நம்பப்படுது. இந்த ஆண்டு தை மாசம் பிப்ரவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில வர்றது குறிப்பிடக்கூடிய விஷயம். கடை வெள்ளின்னு சொல்லப்படுற தை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசைங்கிறதால இது கூடுதல் சிறப்பு பெற்றிருக்குதுங்க. பிப்ரவரி 9ஆம் தேதி காலையில 7:53க்கு பின்னாடி அமாவாசை திதி துவங்குது. பிப்ரவரி 10ஆம் தேதி காலையில 4:34 மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்கிறதா சொல்றாங்க. பிப்ரவரி 9ஆம் தேதி நாள் முழுவதுமே அமாவாசை திதி இருந்தாலும் இந்த நாள்ல எந்த நேரத்துல நம்முடைய பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு விளக்கேத்தி வழிபட்டா நம்முடைய வேண்டுதலை நம்முடைய பித்திருக்கள் உடனடியா நிறைவேற்றி வைப்பாங்கிறத நம்ம பார்க்கலாம். தை அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நாளா பார்க்கப்படுறது பிப்ரவரி 9ஆம் தேதி காலை 7:53 மணிக்கு பிறகு அமாவாசை திதி துவங்குறதால அன்னைக்கு காலை 8 மணிக்கு பின்னாடி குளம், ஆறு, கடற்கரையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அமாவாசை வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அதே மாதிரி காலை 8 மணியிலிருந்து பகல் 1:30 மணி வரை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரமாகவும் சொல்லப்படுது. அமாவாசை அன்னைக்கு சூரியனை சாட்சியா வச்சு முன்னோர்களுக்கு தர்ப்பணமும், சாயங்கால நேரத்துல சந்திரனை சாட்சியா வச்சு விளக்கும் ஏத்தணுங்கிறது தான் நியதி. இதனால உச்சி வேலை வரைக்கும் மட்டுமே தர்ப்பணம் கொடுக்க வேணும்னு சொல்றாங்க. அதுக்கு பின்னாடி தர்ப்பணம் கொடுக்க கூடாது. இதுல காலையில 11:30 மணியிலிருந்து 12 மணி வரையிலான நேரத்துல பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுத்தா அதை அவங்க நேரடியா வந்து ஏத்து ஆசி வழங்குவாங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரிதான் பித்ருக்களுக்கு படையல் இடுறதுக்கு பகல் 1:15 மணியிலிருந்து 3 மணி வரையிலான நேரம் சரியான நேரமா பார்க்கப்படுது. மாலையில 6:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ள வீட்டுல பூஜை அறையில வழக்கமா ஏற்ற விளக்கோட பித்திருக்களுக்குன்னு தனியா ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெயில ஊத்தி தீபம் ஏத்தி வழிபடணும். இந்த நேரங்கள்ல இடைப்பட்ட நேரத்துல முடிஞ்ச அளவுக்கு தானம் செய்ய பாருங்க. தை அமாவாசை அன்னைக்கு காகங்களுக்கு எள் கலந்த உணவு அளிக்கிறதோட தெருவில் இருக்கிற நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்கலாம். நாய்கள்னு கிடையாதுங்க, பூனைகளுக்கும் நீங்க தாராளமா கொடுக்கலாம். அவைகளுக்கு தயிர் சாதமும் வைக்கலாம். புறாக்கள் இருந்தா தானியங்களும் போடலாம். கோவிலுக்கு செல்றப்ப அங்க குரங்குகள் இருந்தாலும் வாழைப்பழமும் நீங்க வாங்கி தாராளமா கொடுக்கலாம். ஏழைகளுக்கும் வயசானவங்களுக்கும் ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுக்க பாருங்க. தை அமாவாசை அன்னைக்கு நாம கொடுக்கிற அன்னதானம் அனைத்து தானங்களையும் ஏதாவது ஒரு ஜீவராசியோட உருவத்துல வந்து நம்முடைய முன்னோர்கள் நேரடியா ஏற்கிறதா ஐதீகமா சொல்லப்படுது. நாம கொடுக்கிற உணவு சாப்பிட்டு அவங்க மனநிறைவோட ஆசி வழங்குவாங்க. தானம் வழங்குறப்ப உங்களோட வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும் அதை மனசுல நினைச்சு வேண்டிக்கிட்டா அது நிச்சயமா நிறைவேறும். அதே மாதிரி அமாவாசை நல்ல நாளான்னு கேட்கறவங்களுக்கு அமாவாசை தினத்துல சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டுல வராங்க. ஏதாவது ஒன்னை ஒண்ணு சந்திக்கொள்றப்ப நம்ம முன்னோர்கள் பூலோகத்திலிருந்து பூமிக்கு வர்றதா சொல்றாங்க. தங்களோட தலைமுறைகளை சூட்சமான முறையில கண்காணிக்கிறாங்க. அவங்களோட வாரிசுகளான நாம துவங்குற காரியங்கள் கரிசனத்தோடையும் பாக்குறாங்க, ஆசீர்வாதமும் செய்யறாங்க. அதனால பிதுர் தேவதைகள் சொல்லப்படுற முன்னோர்களை வழிபட்டு அவங்களுக்குரிய மரியாதை செஞ்சு அமாவாசை தினத்துல புதிய காரியங்கள் துவங்கினா நிச்சயம் நல்லதே நடக்கும்னு சொல்றாங்க. நற்காரியங்கள் செய்யறதால தீங்கு ஏற்படாதுன்னு சொல்றாங்க. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினங்கிறதால அது நல்ல நாளா தான் பார்க்கப்படுது. இந்துக்கள்ல தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதா அமாவாசை மிகவும் சிறப்புடையதா பார்க்கப்படுது. முன்னோர் வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்த நாளாகவும் சொல்லப்படுது. இது அனைத்து மதத்துக்குமே பொருந்தக்கூடியதுதான். அமாவாசை அன்னைக்கு உலகை இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒண்ணு சேர்றதால ஒரு காந்த சக்தி ஏற்படுது. அமாவாசை அன்னைக்கு மாமிச ஆகாரம் தவிர்க்கிறது தான் பெரும் ஜீவ காருண்யமாகவும் பார்க்கப்படுது.
அமாவாசை அன்னைக்கு பிறக்கிற குழந்தைகளோட மூளை பிற்காலத்துல அதீதமா வேலை செய்யுங்கிறது விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிச்சிருக்கிறாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் நம்முடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்கறதுக்காக வீடு தேடி வருவாங்களாம். அதுலயும் முக்கியமா தை மற்றும் ஆடி அமாவாசை அன்னைக்கு மிகவும் சிறப்பான நாட்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல வீடு தேடி வருவாங்கன்னு நம்ம முன்னோர்கள் வர செய்வாங்கன்னு சொல்லப்படுது. ஒருவேளை அப்படி செய்ய தவறுனா அது அவங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்துன்னு சொல்றாங்க. இதனாலதான் நமக்கு பித்ரு தோஷம் ஏற்பட்டு பித்ரு சாபமும் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. பித்ரு தோஷம் பித்ரு சாபம் இருக்கிற ஒரு குடும்பத்துல சுபகாரியங்கள் எதுவும் நடக்காதுன்னு, உதாரணமா திருமணம் தள்ளி போகிறது, குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறது, தீராத நோய், கடன் பிரச்சனை, குடும்பத்துல சந்தோஷம் இல்லாம இருக்குதுன்னு இப்படி வரிசையா சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால நீங்க அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு அவங்கள நினைச்சு தானம் செய்ய பாருங்க. இப்படி செஞ்சா பித்ரு தோஷம் பித்ரு சாபம் நீங்கும். குறிப்பா உங்களோட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கன்னு சொல்லப்படுது. ஒருவேளை உங்களால இந்த வருஷம் தை அமாவாசை அன்னைக்கு உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியலைன்னா குறிப்பிட்ட 3 பேருக்கு மட்டும் தானமாவது கொடுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களோட முன்னோர்கள் நீங்க செய்யற வழிபாட்டை ஏத்து உங்களுக்கு ஆசி வழங்குவாங்க. முதல் தானம் காகத்துக்கு கொடுக்க வேணும். அப்படின்னா காகத்துக்கு எள் கலந்து சாதம் கொடுக்கணும். காகம் சாப்பிட்ட பிறகுதான் நீங்க சாப்பிட வேணுங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. இரண்டாவது தானம் பசுமாட்டுக்கு கொடுக்கறது. கோதுமை தவிடு இல்லைன்னா ஏதாவது ஒரு தவிடு வாங்கி தானமா கொடுக்கலாம். மூணாவது தானம் மீன்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான். குளத்துல இருக்கக்கூடிய மீன்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு பொரிய தானமா போடலாம். இப்படி இந்த 3 உயிர்களுக்குமே தானமா அமாவாசை அன்னைக்கு தானம் கொடுத்தீங்கன்னா மகத்தான ஆசீர்வாதம் கிடைக்கும்னு நம்பப்படுது. முன்னொரு காலத்துல மகாவிஷ்ணு இந்த பூமியை காப்பாத்துறதுக்காக வராக அவதாரம் எடுத்தாதான் சொல்றாங்க. அப்போ அவரோட உடல்ல இருந்து சிந்திய வியர்வை துளிகள் தான் கருப்பு எல்லாம் மாறுனதுன்னு சொல்றாங்க. அதனால கருப்பு எள் கொண்டு பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்யறது மிக மிக புண்ணியமா பார்க்கப்படுது. பித்ரு தர்ப்பணம் வீட்டுல செய்யறது ரொம்ப உத்தமம் தான். இருந்தாலும் நதிக்கரை, குளக்கரை, கடற்கரையில செய்யறது இன்னும் சிறப்பான பலனை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். குளக்கரை நதிக்கரையில செய்யறப்ப அங்க இருக்கிற நீரை உபயோகப்படுத்திக்கணும். கடற்கரையில செய்யறப்ப மட்டும் கடல்ல இருக்கிற உப்பு நீரை எடுத்து பித்ரு தர்ப்பணம் செய்யவே கூடாது. மேலும் அமாவாசை பௌர்ணமி மாதிரி நாட்களை தவிர மற்ற நாட்கள்ல கடல்ல குளிக்கவும் கூடாது. ராமேஸ்வரம் மாதிரி புண்ணிய தலங்களுக்கு இந்த விதி பொருந்தாதுன்னு சொல்லப்படுது. கடற்கரையில பிதுர் தர்ப்பணம் செய்யறவங்க முதல்ல தங்கள் வீட்டுல இருக்கிற சுத்தமான நீரை எடுத்துக்கிட்டு செல்லணும். அதுல தர்ப்பணம் செய்யறது நல்ல பலன்களை தரும். பொதுவா குழந்தை பிறந்த தீட்டு இல்லைன்னா நம்ம உறவினர் யாராவது இறந்து தீட்டு இருக்க நேரத்துல அமாவாசை தர்ப்பணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லப்படுது. ஆனா இந்த விதி சூரிய சந்திர கிரகணங்களுக்கு பொருந்துறதில்லை. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறப்ப சுத்தமான இடத்துல தரையில தர்ப்பணம் வச்சு கொடுக்கறது தான் விசேஷம். இது நதிக்கரையா இருந்தாலும் சரி, குளக்கரையா இருந்தாலும் சரி, வீடுகளில் செய்யறப்ப ஒரு பித்தளை இல்லைன்னா செப்புத்தட்டு வச்சு அதுல தர்ப்பம் வச்சு தர்ப்பணம் செய்யறது நன்மையை தரும்.
எவசர்வ தட்டுக்களை கட்டாயமா நீங்க தவிர்க்கிறது நல்லது. இப்படி நாம பித்திருக்களுக்காக கடன்கள் செய்யறப்ப நமக்கு புகழும் நீண்ட ஆயுளும் பொருளாதார வளர்ச்சியும் சொர்க்கமும் உண்டாகணும்னு நம்பப்படுது. சத்துருக்களை வெல்வதற்கான சக்தியும் கிடைக்கும், நம்முடைய குலமும் விருத்தி அடையும். மேலும் நாம நினைவில் வச்சுக்கொள்ளக்கூடிய கடன் என்னன்னு பாத்தீங்கன்னா தேவ கடன், ரிஷி கடன், பித்ரு கடன் தான். அந்தந்த பிறவியிலேயே நாம கட்டாயமா தீர்க்க வேண்டிய கடன்களை ஒன்னா இந்த கடன்களாம் பார்க்கப்படுது. நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க பித்ரு சாபத்துக்கு ஆளாக நேரும்னு சொல்லப்படுது. அதனால பித்ருக்கடன் தீர்ப்பதற்காக சிரார்த்தை செய்கிறது தான் நல்லது. அமாவாசை மாத பிறப்புகள்ல சில தர்ப்பணம் செய்ய வேண்டியது அவசியம். மாதந்தோறும் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் தர முடியாதவங்க ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய தை அமாவாசையில தர்ப்பணம் கொடுத்தா முன்னோர்களோட சாபம் நீங்கிறதோட அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலன் கிடைக்குங்கிறது ஐதீகம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் அமாவாசையில என்னென்ன மாதிரியான காரியங்கள் செஞ்சு நம்ம வாழ்க்கைக்கு உண்டான நற்பலன்களை ஏற்படுத்திக் கொள்ளலாங்கிறத இந்த பதிவுல பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.